அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பஞ்சமி நாட்களில் பெண்கள் எவ்வாறு கருடனை வழிபடுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கருடன் பஞ்சமி திதியில் பிறந்தார். ஆவணி மாதம் வளர்பிறையில் பஞ்சமி என்று அமிர்தத்தை கொண்டு வந்திருக்கிறார். இது கருட பஞ்சமி என கூறப்படுகிறது. பஞ்சமி என்றாலே கருடன் சிறப்பு பெறுகிறார். சுமங்கலி பெண்கள் பஞ்சமியில் இந்த பூஜையை கடைபிடிக்க வேண்டும். காலையில் எழுந்து குளித்துவிட்டு தூய்மையான ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் இதை செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு மணி முதல் அதிக காலை ஆறு மணி வரை உள்ள நேரமே பிரம்ம முகூர்த்த நேரமாகும். வீட்டில் தூய்மையான இடத்தில் பூக்களை அலங்கரித்து ஐந்து நிறங்கள் கொண்ட கோலங்கள் போட்டுவிட வேண்டும். நடுவில் ஒரு பலகை, அதாவது மனைப்பலகை போட்டு அதன் மேல் வாழை இலையை விரித்து பச்சரிசியை கொட்ட வேண்டும். அந்த அரிசியின் மீது நமது சக்திக்கு ஏற்றவாறு வெள்ளி, தாமிரம் அல்லது மண் இவற்றில் ஏதாவது ஒன்றால் செய்யப்பட்ட பாம்பின் உருவம் செய்து வைக்க வேண்டும். பாம்பு படத்தின் நடுவில் மஞ்சளால் செய்யப்பட்ட கௌரி தேவியின் வடிவத்தை வைத்து அலங்காரம் செய்து பூஜையை செய்ய வேண்டும். பத்து முடியுள்ள நோன்பு கயிற்றை கையில் கட்டி கொள்ள வேண்டும். இவ்வாறு பெண்கள் பத்து ஆண்டுகள் பூஜை செய்து வந்தால் அவர் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார் என்பது ஐதீகமாகும். கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேறி சகல விதமான செல்வங்களையும் அடைவார்கள். இந்த பூஜை செய்வதனால் நாகதோஷம் நீங்கும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும், திருமண தடை விரைவில் நீங்கும். அதிகாலையில் அருணோதய நேரத்தில் கருடனை தரிசித்தால் நினைத்த காரியம் நடக்கும். வியாழன் பஞ்சமியில் சுவாதி நட்சத்திரத்தில் கருட பஞ்சாங்கத்தை படிப்பது அமோக பலனை தருகிறது. சுவாதியில் மாலை நேர கருட தரிசனம் மிகவும் விசேஷமானதாகும். கிழமையில் கருட தரிசனம் செய்வதனால் கிடைக்கும் பலன்களை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கருடனை வழிபடுவதனால் உங்கள் உடம்பில் உள்ள பிணிகள் கண்டிப்பாக விலகும். திங்கட்கிழமையில் கருடரை வழிபட்டால் குடும்ப நலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் கருட பகவானை வழிபட்டால் துணிவு பிறக்கும். புதன்கிழமையில் பயம், கடன் தொல்லை, பகைவர் நீங்குவர். வியாழக்கிழமை நீண்ட ஆயுள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை திருமகள் திருவருள் கண்டிப்பாக கிடைக்கும். சனிக்கிழமையில் கருடரை வழிபட்டால் கண்டிப்பாக முக்தி கிடைக்கும். கருடர் காசியப்ப முனிவரின் மனைவிகள் கத்ரு வினதை இருவர்கள் கத்ரு நாகர்களுக்கு தாயாக விளங்கினார்கள். வினதை அருணனையும் கருடனையும் பெற்றார்கள். ஒருமுறை கத்ரு வினதையை அடிமைப்படுத்தும் எண்ணத்தில் வம்புக்கு இழுத்து இந்திரன் குதிரை என்ன நிறம் என கேட்டார்கள். அதற்கு வினதை இதில் என்ன சந்தேகம், வெள்ளை நிறம் என்றார்கள். இல்லை கருப்பு என கத்ரு கூறுகிறார்கள். விவாதம் வளர்ந்து கொண்டே மாறியது. இந்த போட்டியில் ஜெயித்தவர் தோற்றவருக்கு அடிமையாக வேண்டும் என நிபந்தனை வகுக்கப்பட்டது. கத்ரு குதிரையின் வெண்ணிறத்தை கருப்பாக மாற்ற தன் மகனாகிய கார்கோடகனை என்ற கருநிற பாம்பை குதிரையின் வாலில் சுற்றி கொள்ளுமாறு பணிந்தார்கள். அதன்படி கார்கோடகன் செய்ய பாம்பு சுற்றிய வால் கருப்பு என காட்டி வினதையை அடிமைப்படுத்தி கொண்டார்கள் கத்ரு. வினதை அடிமையானதால் அவளது மகன்கள் அருணனும் நமது கருடனும் அடிமையாயினர். தாயின் அடிமையை நீக்க எண்ணினார் கருடன். தேவலோகத்தில் உள்ள அமிர்தத்தை கொண்டு வந்தால் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்றார் கத்ரு. கருடனும் சரி என்று கூறி விரைவாக தேவலோகத்தை அடைந்தார். அவரை தேவேந்திரனும் தேவர்களும் வஜ்ராயுதம் மற்றும் பல்வேறு ஆயுதங்களால் தடுத்தனர். இந்திரனுடைய வஜ்ராயுதத்துக்கு மரியாதை அளிக்க விரும்பிய கருடன் தன் சிறகுகளில் ஒன்றை அதற்கு அர்ப்பணம் செய்தார். இதனை பார்த்து இந்திரன் மகிழ்ச்சி அடைந்தார். இந்திரனிடம் கருடன் என் தாயாரின் அடிமைத்தனத்தை போக்கவே அமிர்தம் கொண்டு வந்து போக வந்திருக்கிறேன். நான் இதை கொண்டு போய் கத்ருவிடம் கொடுத்த பிறகு நீங்கள் மறுபடியும் இதை இங்கு கொண்டு வந்து விடலாம் என கூறினார். அதற்கு இந்திரனும் அனுமதி அளித்தனர். கருடன் அமிர்தம் இங்கு இருக்கும் இடம் சென்று அதாவது கருடன் அமிர்தம் இருக்கும் இடம் சென்று அதை எடுத்து கொண்டு போய் கத்ருவிடம் கொடுத்தான். அவளும் வினதையை அடிமைத்தலையில் இருந்து விடுவித்தாள். கருடு கருடு வேதமே வடிவானவர். ராமாயணத்தில் இந்திரஜித் எய்த நாகபாசனத்தால் ராமரும் லட்சுமரும் திகைத்து நிற்கையில் கருடனின் காற்று பெற்று ராம லட்சுமணன்களை கட்டியிருந்த நாகாஸ்திரம் விலகியது. சூரியனின் ரத சாரதியான அருணன் கருடனின் சகோதரன் ஆவார்கள். தாயாரின் அடிமைத்தனம் நீங்குவதற்காக வீரம், பலம், தைரியம், பணிவு, அடக்கம் நிறைந்த தாயன்புடன் செயல்பட்ட கருடனை கண்டு மகிழ்ந்த திருமால் அவர்கள் நீங்கள் எப்போதும் என் வாகனமாக இருக்க வேண்டும் என கூறுகிறார். அவரும் வாகனமாகவும் கொடியாகவும் விளங்கி வருகிறார். எனவே இந்த நேரத்தில் அந்த பஞ்சமி நாட்களில் கருடரை வழிபட்டால் பரம்பொருள் திருமால் அவர்களையும் வழிபட்டது மாதிரியும் மகாலட்சுமி தேவியை வழிபட்டதற்கு சமமாக பார்க்கப்படுகிறது. இந்த பஞ்சமி நாட்கள் கருட பகவானை வழிபடுவது மிக சிறந்த பலனை உங்களுக்கு தரும். எனவே இந்த நாட்களில் தவறாமல் பஞ்சமியில் கருடரை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.